Liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் திமுக செய்தி தொடர்பு செயலாளர் பேராசிரியர் திரு Constantine Ravindran அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
தமிழகத்தில் இப்போ அந்த கள்ளச்சாராய மரணம் வந்து அதிகரித்து கொண்டே செல்கிறது. நாளுக்கு நாள் எண்ணிக்கை கூடிக்கொண்டே வரதை நம்ம பார்க்குறோம். edappadi palanisamy உட்பட எல்லோருமே விமர்சிக்கிறாங்க. edappadi palanisamy செய்கிறாரு, கள்ளச்சாராயத்துக்கு நீங்கள் எத்தனை பேர் வேணால் வச்சுக்கோங்க, ஆனால் அதை ஒழிச்சிருங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. தமிழக வெற்றிக் கழகம் விஜய் அவர்கள் சொல்கிறாரு, அரசினுடைய அலட்சியமே இதற்கு காரணம்னு அவரும் ஒரு குற்றச்சாட்டு மூலமாக சொல்கிறாருல்ல. தொடர்ச்சியாக இது போன்ற குற்றச்சாட்டுகள் எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, இதில் இந்த நிகழ்வு வந்து நடந்த உடனே முதலமைச்சர் என்ன செய்திருக்கிறார், அதுதான் முதல் கேள்வி. இந்த இவங்க அத்தனை பேருக்கும், அதாவது edappadi palanisamy பிஹெச்டி முடித்தவர்லேருந்து எல்கேஜி விஜய் வரைக்கும் நம்ம சொல்கிற ஒரே பதில் என்ன அப்படின்னா, முதலமைச்சர் என்ன செஞ்சிருக்கார்? ஏதாவது மலிப்பிருக்காரா? இல்லைங்க, இது அப்படி இல்லைங்க. யாரையாவது காப்பாற்றிருக்காரா? ஒட்டு மொத்தம் நான் கேட்குறேன் தம்பி அஜீஸ்,
இல்லை, எடப்பாடி சொல்கிறார்ல, கள்ளச்சாராயத்துக்கு வேற வேற பேர் வைக்கிறாங்க, அது கள்ளச்சாராயமா அப்படிங்கிற.
அது யார் அரசாங்கம் சொல்லிச்சா? நான் கேட்குறது என்னென்னா அஜீஸ், இன்னைக்கு உங்களுடைய பத்திரிகையாளர் பருவத்தில் எங்கேயாவது ஒரு இதுக்கு முன்னாடி க சாவு நடந்திருக்கா இல்லையா? கள்ளச்சாரா சாவு எல்லா தலைவர் ஆட்சியிலையும் நடந்திருக்கு, ரைட்? எம்ஜிஆர் ஆட்சியில் கொடி கட்டி நடந்தது, அது வேற விஷயம். நான் சொல்கிறேன், அதாவது நடந்த அடுத்த மணி நேரங்களில் ஒட்டுமொத்த அங்கே இருந்த மாவட்ட ஆட்சித்தலைவரை டிரான்ஸ்ஃபர் அடிச்சிருக்காரு. அதுக்கப்புறம் அங்கே இருந்த ஒட்டுமொத்த எஸ்பியிலேருந்து எல்லாத்தையும் அந்த அதிகாரிகளை சஸ்பெண்ட் பண்ணியிருக்கு. சும்மா தூக்கி போடல, சஸ்பெண்ட் பண்ணியிருக்கு. உடனடியாக உள்துறை செயலாளரையும் இவங்களையும் காவல்துறையையும் உடனே போய் பார்த்துட்டு எனக்கு ரிப்போர்ட் கொடுங்கன்னு சொல்லியிருக்கு. இது பத்தாது அப்படின்னு சொல்லி அரசு சார்பாக இளைஞர் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சர் சகோதரர் உதயநிதி ஸ்டாலினை அனுப்பி பார்க்க சொல்லியிருக்காரு. இதுவும் பத்தாது என்று நீதி அரசர் கோகுல்தாஸ் தலைமையில் நீங்கள் கேட்ட கேள்விக்கு அவர் சொல்லியிருக்காரு. இதனுடைய ரூட் காஸ் எங்கே இருக்குது, இதனுடைய நெட்வொர்க் எங்கே இருக்குது, இதை முற்றிலும் நிறுத்துவதற்கு எங்களுக்கு நீங்கள் அலசி ஆராய்ந்து உடனடியாக எங்களுக்கு அறிக்கை தரணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்போ இவ்வளவு ஒரு, அதாவது இத்தனைக்கும் காவல்துறையை தன் கையில் தான் வச்சிருக்காரு அவர். வேற யாரோ வச்சிருந்தா கூட அவர் என்னப்பா நீ சரியா இல்லைன்னு சொல்லி அவருக்கு பதில் சொல்கிற மாதிரி போயிடும். பட் அப்படி இல்லை. அப்போ மாண்புமிகு முதலமைச்சர் உறுதியாக இருக்கிறார். இந்த மாதிரியான பிரச்சனைகளை, சட்டத்திற்கு புறம்பான அல்லது சமூக விரோத செயல்களை அவர் சகித்து கொள்ள தயாரில்லை. ஏற்கனவே அவர் சொன்னார், எந்த இடத்திலும் தவறு என்று வந்தால் நான் பெற்ற பிள்ளையாக இருந்தாலும் நான் நடவடிக்கை எடுக்க தயங்க மாட்டேன் என்று சொன்னார். நடவடிக்கை எடுத்திருக்காரு. நடவடிக்கை எடுத்தது மட்டுமில்ல, அடுத்தால அது நடக்காமல் இருக்கிறதுக்கு உரிய ஆலோசனைகளையும் வழங்குங்கள் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாரு. இரும்பு கரம் கொண்டு ஒடுக்குவோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. காவல்துறை மீது நடவடிக்கை எடுத்தாச்சு, ஆட்சித்துறை மீது நடவடிக்கை எடுத்திருக்கு, சட்டத்துறை சார்ந்து ஒரு நீதியரசரை போட்டு கோகுல்தாஸ் அவர்களை போட்டு எனக்கு வந்து இது முறைப்படி அறிக்கையை கொடுங்க அப்படின்னு சொல்லியிருக்கு.
சிபிசிஐடி விசாரணை முடுக்கிவிடப்பட்டிருக்கிறது. இவ்வளவும் வந்து தம்பி நான் என்ன கேட்குறேன், இதை தாண்டி நம்ம என்ன செய்ய முடியும்? ஒருவேளை அதாவது இது எதுவுமே இல்லாமல்
இல்லை, ஒரு பொதுவான குற்றச்சாட்டு இருக்குல்ல, இப்போ edappadi palanisamy சொல்கிறாரு, திமுக ஆட்சிக்கு வந்தாலே இது போன்ற கள்ளச்சாராயம் சரி, ரவுடிகள் அராஜகம், சமூக விரோதிகள் நடமாட்டம், மொத்தமாகவே சட்டம் ஒழுங்கே சீர்குலைஞ்சிரும் திமுக ஆட்சியில் அப்படின்னு சொல்கிறாரு.
சட்டம் ஒழுங்குனா என்னன்னு கேளாங்க பழனிசாமிகிட்ட. யோ, பதிமூணு பேரை குருவி சுடுற மாதிரி சுடுறதா ஐயா சட்டம் ஒழுங்காயா? உரிமைக்காக போராடுறது. ஏன் போலீஸ்காரனுக்கு மாமூல் கொடுக்கலன்னா ரெண்டு பேரும் தாயும் தகப்பனையும் பிள்ளையும் போட்டு அடிச்சு போடுறது தான் சட்டம் ஒழுங்கா? சாராய கடையை கொண்டு கோயில்கிட்ட வைக்காத, பள்ளிக்கூடத்தில் வச்சு வைக்காத அப்படின்னு சொல்லி சொன்னால் அந்த ஒரு தாயை செவுட்டில் அடிக்கிறது தான் சட்டம் ஒழுங்கா? கேளுங்க எடப்பாடி பழனிசாமிகிட்ட. சட்டம் ஒழுங்கு என்பதும் ஒரு தனி ஒரு நிகழ்வையும் எடுத்துக்கிட்டு நீங்கள் போகாதீங்க எப்போவுமே. சட்டம் ஒழுங்கு அப்படிங்கிறது ஒரு ரெண்டு சமூகங்களுக்கு இடையில, இல்லை ரெண்டு இனக்குழுக்களுக்கு இடையில, இல்லை ரெண்டு, அதாவது ஒரு பதற்றம் இருக்கணும் தம்பி. அந்த மாதிரி வந்தால் தான் அதை சட்டம் ஒழுங்கு. அதுக்காக இது சட்டத்திற்கு நேர்பட்டதுன்னு நான் சொல்ல வரல. இது சமூக விரோத செயல்கள். இது கண்டிப்பாக உடனடியாக இது மீது நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும். இதுக்கு நம்ம வக்காலத்து வாங்கலை. இதில் யார் சம்பந்தப்பட்டிருந்தாலும் சரியா, யாராக இருந்தாலும் அவர்கள் மீது தயவுதாட்சணியம் இல்லாமல் நடவடிக்கை எடுக்கப்படும் என்பதை மாண்புமிகு முதலமைச்சர் உறுதி செய்திருக்கிறார். வேற என்ன?
ஏற்கனவே பாஜக அயோத்தியில் தோல்வியை சந்திச்சிருந்தாங்க. அந்த ராமர் கோயில் அரசியல் எடுபடலை அப்படின்னு மக்கள் மத்தியில் பரவலாக பேசப்பட்ட சூழலில் மோடி அவர்கள் தன்னுடைய அந்த வெற்றி கொண்டாட்டத்திற்காக வாரணாசியில் இந்த ரோட் ஷோ மாதிரி போகிறாரு. அவருடைய காரில் செருப்பு வீசுறதை நம்ம பார்க்குறோம். இது ரொம்ப அதிருப்தியான நிலையில் பாஜகவுடைய வலதுசாரி ஆதரவாளர்கள் சமூக வலைதளங்களில் பதிவிடுறதை நம்ம பார்க்குறோம். மோடி அவர்கள் மீதான அந்த காலணி வீச்சை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
என்னை பொறுத்த வரைக்கும் இது போன்ற செயல்கள் கண்டிக்கத்தக்கது, அதில் மாற்று கருத்து கிடையாது. என்ன இருந்தாலும் அவர் இந்த நாட்டினுடைய ஒரு பிரதமர். ஆனால் அவர்கள் இந்த மாதிரி நடந்து கொள்வதற்கான காரணம் என்ன என்பதை பிரதமர் அவர்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் என்னை பொறுத்த வரைக்கும் நாம் எப்பொழுதுமே பேசுகிற போது இங்கே இருக்கிறவர்கள் வலதுசாரி சிந்தனையாளர்கள் எல்லாம் என்ன தமிழ்நாட்டிற்கென்று தனியா என்று கேட்பார்கள். இன்றைக்கு வரைக்கும் நீங்கள் இப்படி ஒரு நிகழ்வை எந்த தலைவர் மீதும் தமிழன் காட்டியது கிடையாது. ரைட். செருப்பு வீசுறது அப்படிங்கிறதெல்லாம் ஒரு தலைவர் மேலே தூக்கி கொண்டு போடுறது அப்படிங்கிறதெல்லாம் அவ்வளோ சாதாரணமாக பொதுவெளியில் நடந்த வாய்ப்புகளே கிடையாது. ஏன் சொல்லுகிறேன் என்று சொன்னால், அந்த மக்கள் அயோத்தியில், அதுவும் வாரணாசி என்பது இன்னமும் பெயர் போட்ட ஒரு இடம், அந்த இடத்தில் உங்களுக்கு இது நடக்கிறது என்று சொன்னால் நாம் எதை சொன்னோமோ அதை அவர்கள் வழிமொழிந்திருக்கிறார்கள். நடைமுறை தவறாக இருக்கலாம், ஆனால் அவர்கள் உணர்வுகளில் நியாயம் இருப்பதாக நான் உணர்கிறேன். ஏனென்றால் வாரணாசியில் அவர் எடுத்த உடனேயே ஒரு அரை மணி நேரத்திலே பின்தங்க ஆரம்பித்தார் பிரதமர் நரேந்திர மோடி. அதன் பிறகு நிறுத்தி வைக்கப்பட்டது. அதன் பிறகு கொஞ்ச நேரம் கழித்து சில தகவல்கள் வந்தது. இன்னும் கூட அதன் பின்னணியில் பல பாரதிய ஜனதா கட்சியை சார்ந்தவரே ஒருவர் பேட்டி கொடுத்ததாக கூட சொன்னார்கள். நாங்கள் அவரை வெற்றி பெற வைக்க வேண்டும் என்பதற்காகவே வாக்கு எண்ணிக்கையை நிறுத்தி வைத்தோம் என்றெல்லாம் சொன்னார்கள். இப்பொழுது அந்த செருப்பு வீசி இருப்பது என்பது ஒருவேளை நாமெல்லாம் எதிர்த்து வாக்களித்தும் இவிஎம்மால் இவர் காப்பாற்றப்பட்டு விட்டாரே என்கிற ஆத்திரம் ஒருவேளை அந்த மக்களுக்கு இருக்குமோ என்ற ஐயப்பாடு ஒன்று. இரண்டாவது ஐயப்பாடு, இன்னும் ஐந்தாண்டு காலம் இந்த கொடூர ஆட்சி தலைவரினுடைய கீழே நாம் இயங்க வேண்டியது இருக்கிறதே என்று கடந்த கால பிரதமர் நரேந்திர மோடி மீதான வெறுப்பின் உச்சமாக அதை நான் பார்க்கிறேன்.
இப்போ மோடி அவர்களுக்கு அடுத்த சிக்கலாக அந்த சபாநாயகர் குறித்தான விவாதங்கள் தொடர்ச்சியாக பேசிக்கொண்டே இருப்பதை நம்ம பார்க்குறோம். சந்திரபாபு நாயுடு அவர்கள் விட்டு கொடுக்காம அந்த சபாநாயகர் பதவிக்கு அடம் பிடிக்கிறாருன்னு சொல்லப்படுறாங்க. இன்னொரு புறம் ராஜ்நாத் சிங் தலைமையில் அந்த ஆலோசனை கூட்டம் நடைபெறுகிறது. மீண்டும் ஓம் பிர்லாவையே சபாநாயகராக தேர்ந்தெடுக்கக்கூடிய ஒரு கூட்டம் நடைபெறுது. இந்த சபாநாயகர் குறித்தான விவாதங்கள் அடுத்த கட்டமாக எப்படி போகும்னு பார்க்குறீங்க?
என்னை பொறுத்த வரைக்கும் இப்போதைய நிலவரத்தில், அதாவது இன்னும் சந்திர சந்திரபாபு நாயுடு அவர்கள் செட்ரைட் ஆக வேண்டியது இருக்கு. இன்றைக்கு தான் எனக்கு தெரிஞ்சு துணை முதலமைச்சராக பவன் கல்யாண் பதவியேற்றிருக்கிறார். இன்னும் அவருடைய அமைச்சரவையே ஓரளவுக்கு செட்ரைட் ஆகலை. அதே மாதிரி நிதிஷ்குமாருக்கு மிக விரைவில் அவர் ஒரு சட்டமன்ற தேர்தலை சந்திக்க வேண்டியது இருக்கு. அப்படி இருக்கிற சூழ்நிலையில் எனக்கு தெரிந்து இவர்களுக்கு விருப்பம் இருக்கிறதோ இல்லையோ இப்பொழுதுக்கு தலையாட்டுவார்கள் என்று தான் நான் பார்க்கிறேன். ஒருவேளை சபாநாயகர் பதவி வேண்டும் என்று உறுதியாக இவர்கள் இருவரில் ஒருவர் நின்றுவிட்டால் முடிந்தது கதை. தேனிலவு முடிவதற்கு முன்னாலே டைவர்ஸ் வாங்கிய கதையாக முடிந்தது.
ராகுல் காந்தி சொல்கிறாரு, என்டிஏ கூட்டணிக்குள்ளே ஒரு சிறு குழப்பம் வந்தாலும் மோடி ஆட்சி வீழ்ந்துவிடும் சொல்கிறாரு. இன்னொரு புறம் இந்திய கூட்டணி எம்பிக்கள் சபாநாயகருக்கு ஆதரவு கொடுப்பதற்கு தயார், எல்லா எம்பிக்களுமே, சந்திரபாபு நாயுடுக்கும் சரி நிதிஷ்குமாருக்கும் சரி, இது போன்ற பேச்சுக்களையும் நம்ம பார்க்குறோம். இந்த ஆட்சி நிலைக்கக்கூடாதுங்கிறத இந்தியா கூட்டணி ரொம்ப உறுதியாக இருக்கிறாங்கன்னு சொல்கிறாங்களே.
அப்படி இல்லை. அதாவது எப்போவுமே அரசியலுங்கிறது செஸ் மாதிரி தான். நீ வெட்ட தவறுனா அவன் வெட்டுவான், காய் வெட்டுற மாதிரி தான். அது அதில் வந்து இதில் பெரிய என்ன ஒரு ஒரு நியதி இருக்கணும், அவ்வளோதான். அது இல்லை அவங்க செஞ்சது சரிதான் அப்படின்னு மக்கள் நம்பணும். என்னை பொறுத்த வரைக்கும் இப்போ நம்ம அந்த மாதிரி சந்திரபாபு நாயுடு அவர்களோ இல்லை நிதிஷ்குமாரோ ஒரு கேண்டிடேட்டை நிப்பாட்டி நம்ம சப்போர்ட் பண்ணால் மக்கள் வரவேற்பாங்க. ஏன் வரவேற்பாங்க அப்படின்னா, இந்த அரசாங்கம் அவர்கள் விருப்பப்பட்ட அரசாங்கம் அல்ல. அப்படி இருக்கிற போது இந்த குடுமியை கையில் வைத்துக் கொள்வதற்கு ஒரு வாய்ப்பு வந்தால் இந்திய தலைவர்கள் கையில் வைத்துக் கொள்ள வேண்டும். நான் சொல்வது இந்திய கூட்டணி தலைவர் என்பதை மக்கள் வரவேற்பார்கள். மக்கள் வரவேற்கிற ஒரு செயலை ஜனநாயகத்தில் செய்வது என்பது ஒரு நியதி.
அந்த வகையில் அப்படி ஒரு வாய்ப்பு வந்தால் அதை இந்தியா கூட்டணி பயன்படுத்தி கொள்வதில் தவறில்லை. வாய்ப்பு இருக்குமேனால் அதை செய்வதற்கும் நீங்கள் தயாராக இருக்க வேண்டும் என்பதைத்தான் கீதா உபதேசம் சொல்லித் தருகிறது. கீதா உபதேசம் பாரதிய ஜனதா கட்சிக்கு மட்டும் சொந்தமானதல்ல.
இல்லை, இது ஒரு ஆட்சி கவிழ்ப்புக்கான முதல் படின்னு சொல்கிறாங்க. இப்போ சபாநாயகருக்கு ஆதரவு கொடுக்கறதன் மூலமாக அடுத்த படி வந்து மொத்தமாக சந்திரபாபு நாயுடு அவர்கள் இழுப்பதற்கான முதல் படி. அதனால தான் இந்தியா கூட்டணி ரொம்ப உறுதியாக ராகுல் காந்தி முதற்கொண்டு பேசுகிறாரு. இதெல்லாம் ஒரு தவறான முன் உதாரணம்னு சொல்கிறாங்க இல்லையா?
அப்படி யார் சொல்கிறா? அப்படி அப்படி சொல்கிறது யார்? bjp சொல்லுதா?
வலதுசாரி எல்லாமே பேசுகிறாங்க.
அவங்க தானே சொல்கிறாங்க. பி
இல்லை, நாட்டில் ஒரு நிலையான ஆட்சி வேணும்.
ஏன் நாங்கள் அவர்கிட்ட இருந்து எடுத்து நாங்கள் இப்போ நீங்கள் கூட்டணி ஆட்சி தானே, அதே கூட்டணி ஆட்சி இந்தியா கூட்டணி அமைக்க கூடாதா என்ன? உங்ககிட்ட இருந்தால் நல்லவர், எங்கிட்ட இருந்தால் கெட்டவரான்னு கேட்குறேன் நான். நீ நாங்கள் இரநூத்தி முப்பத்தி ஏழு, நீ இரநூத்தி நாற்பது, இதுதானே யதார்த்தம் தம்பி, இதில் மாற்றம் இல்லையா? இரநூத்தி முப்பத்தி ஏழு வச்சுருக்கிற நாங்கள் பிரதமராக உட்கார முடியாமல் எதிர உட்காடுறோம். இரநூத்தி நாற்பது வச்சுருக்கிற நீங்கள் பிரதமராக உட்காருறீங்க. மூணு எம்பி உங்களை பிரதமராக்கிறதுக்கான ஒரு உரிமையை தருது. அதில் அப்போ நானும் இரநூத்தி முப்பத்தி நாலு இரநூத்தி நாற்பது ரொம்ப தூரமாக என்ன? அப்போ மக்கள் வந்து உங்கள் ரெண்டு பேரில் யார் பிரதமராக இருந்தாலும் சரி அப்படிங்கிற இடத்துக்குள்ள தான் ரிப்போர்ட் தந்திருக்காங்க. மக்களுடைய தீர்ப்பு எப்படி தந்திருக்காங்கன்னா, உங்கள் ரெண்டு பேரில் யார் வேணாலும் பிரதமராக இருக்கலாம், மோரார்லெஸ் ஈக்குவல் அப்படிங்கிற இடம் கொடுத்துருக்காங்க. அவருக்கு அவங்களுக்கான வாய்ப்பை கொடுத்துருக்கோம். அவங்க பயன்படுத்தலை, நம்ம பயன்படுத்திக்கிட்டா என்ன தப்பு? நியாயம் தானே, ஜனநாயகத்தில் எல்லாம் உண்டு.
இல்லை, பாஜக பெரும்பான்மை இல்லை, அதனால் மோடி தன்னுடைய பழைய இயல்புல இருக்க மாட்டார்னு எதிர்க்கட்சிகள் எல்லாமே சொல்கிறத நம்ம பார்த்தோம். ஆனால் மோடி தன்னுடைய இயல்புல தானே இருக்கிறார். அதாவது கூட்டணி கட்சிகளுக்கு முக்கியம் இல்லாத கேபினெட் துறைகளை தான் ஒதுக்கி இருக்கிறாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்போதில் வாஜ்பாய் ஆட்சி வந்து ஒரு சபாநாயகருடைய அந்த சொல்லால் கவிழ்ந்ததை வரலாற்று நிகழ்வு வந்து மோடி மறக்க மாட்டார். அதனால வாஜ்பாய் போல மோடி இருக்க மாட்டார், அவர் தன்னுடைய இயல்பை மாற்றவே மாட்டார்னு சொல்கிறாங்கல்ல.
இல்லை, வாஜ்பாய்க்கும் மோடிக்கும் சம்மந்தமே கிடையாது. வாஜ்பாய் இயற்கையில் ஒரு கவிஞன். உங்களுக்கு அவரை நீங்கள் படித்து பார்த்தீங்கன்னா அவர் இருந்த இடம் வலதுசாரி சிந்தனையாக இருக்கலாம், அதிலே அவருக்கான உடன்பாடுகள் இருக்கலாமே தவிர அவருக்குள் ஒரு மனிதம் இருந்து கொண்டே இருந்தது. இல்லைன்னா அந்த ரெண்டாயிரத்தி ரெண்டில் அத்தனை பேரை கொன்னார்ல மோடி ஆட்சியில், அந்த நிகழ்வு ரயில்வே ரயில் கோத்ரா ரயில் எரிப்பு சம்பவத்தில். அப்போது தன்னை அறியாமல் நீ ராஜநீதியை காக்க தவறிவிட்டாய், நீ இருக்கக்கூடாது. உள்ளபடி சொல்ல போனால் அன்றைக்கு மோடியை மீண்டும் முதலமைச்சராக உட்கார வைத்ததில் அத்வானிக்கு அதிக பங்குண்டு. அதனால் தான் இன்றைக்கு அத்வானி ஓரத்தில் உட்கார்ந்து ஒப்பாரி வைத்துக் கொண்டிருக்கிறார். யார் ஒருவர் நல்லவரோ, நீ பா நம்ம தமிழில் தான் சொன்னான், பாத்திரம் அறிஞ்சு பிச்சை போடணும். ரைட். அத்வானி தெரியாமல் போட்டார், ஓரமாக முடங்கிட்டார். ஆனால் வாஜ்பாய் அதில் கவனமாக இருந்தார். எனவே வாஜ்பாயோடு இவரை கம்பேர் பண்ணுவது என்பது எனக்கு உடன்பாடு இல்லாத விஷயம். அது மட்டுமல்ல, இவருக்கு அவரை போல் ஆழ்ந்த சிந்தனைகள், ஆழ்ந்த அறிவு, நிர்வாகத்தை பற்றி இதெல்லாம் இருப்பதாக தெரியவில்லை. இவரை பொறுத்த வரைக்கும் ராத்திரி உட்கார்ந்து கையெழுத்து போட்டு போயிடுவாருன்னு தான் எனக்கு தோணுது. அதிகாரிகள் முடிவெடுத்து ஃபைல் அனுப்புனா இவர் கையெழுத்து போடுறதோட சரி. ஏன்னா இவருக்கு அதை பற்றிய அறிவு இருந்தால், நான் என்ன கேட்குறேன், மணிப்பூரை பற்றி பேசலை, இதெல்லாம் முடிஞ்சுது, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணோட முடிஞ்சுதுன்னு வச்சுக்கோங்க. இருபத்தி நாலு ரைட். இப்போ நடந்த நிகழ்வு நீட்டு தேர்வு ஏதாவது பேசியிருக்காரா? ஒரு பிரதமர், ஒரு ஆட்சி தலைவனுக்கு அழகு எது? ஒரு நிகழ்வு நடக்கிறது, அதுவும் ஒரு சோக நிகழ்வு அல்லது ஒரு சட்டம் ஒழுங்கு இது, நீ பதில் சொல்லணுமா இல்லையா? என்ன பண்ணிகிட்டு இருக்கீங்க? அப்போ உங்களுக்கு தெரியல, நீங்கள் பேச மாட்டாங்கிறீங்க. உங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் எவனாவது எழுதி கொடுக்க வேண்டியது, மான்கி பாத்தில் வர வேண்டியது, வந்து ஒப்பாரி வைக்க வேண்டியது வச்சுட்டு அதை ஒப்பிச்சுட்டு உங்கள் பாட்டு போயிடுவீங்க. இது இதான் ஒரு பிரதமருக்கு அழகா? இது வாஜ்பாய் செய்ததில்லை. எனவே நானே ஒத்துக்கொள்கிறேன், வாஜ்பாய் போன்று மோடி இல்லை. ஆனால் மோடியை போல் ஒரு மோசமான தலைவன் தமிழ் இந்தியாவில் இல்லை.
இல்லை, கூட்டணி கட்சிகளை ஒருங்கிணைத்து செல்வதில் வல்லவர், எவ்வளோ பெரிய அரசியல் தந்திரங்கள்னாலும் முறியடிச்சிடுவான்னு சொல்கிறாங்க. அதனால தான் இப்போ நீங்கள் சந்திரபாபு நாயுடும் சரி நிதிஷ்குமாரும் சரி குடைச்சல் கொடுப்பாங்கன்னு சொன்னாங்க. ஆனால் மோடி அதெல்லாம் சமாளித்து விட்டு அவர்களே வந்து தன்னுடைய கூட்டணியில் எளிதாக கொண்டு போகிறாருன்னு சொல்கிறாங்கல்ல.
நான் ஏற்கனவே சொல்லிவிட்டேன், சந்திரபாபு நாயுடுவும் நிதிஷ்குமாருக்கும் இப்பொழுதைய தேவை இருக்கிறது. பத்தாண்டுகளுக்கு அந்த அடுத்த ஒய்எஸ்ஆர் விஷயத்தை தாண்டி இவர் சந்திரபாபு நாயுடு வந்து உட்கார்ந்துருக்காரு. அங்கே சில விஷயங்களை செய்ய வேண்டியது இருக்குது. அது வரைக்கும், ஏனென்றால் அவர் ஒரு மாநில தலைவர். சந்திரபாபு நாயுடு தேசிய அளவில் பேசப்பட்ட தலைவர், அதில் மாற்று கருத்தல்ல. ஆனால் அவர் மாநில தலைவர். அப்போ அந்த மாநிலத்துக்குள்ளே தன்னை நிலைநிறுத்தி கொள்வதற்கு இப்படி உடனடியாக மாறினால், நான் ஒன்று கேட்குறேன் தம்பி, அவர் அந்த அளவுக்கு இல்லைன்னா அவர் முதல்ல எது அறிவிச்சார் தெரியுமா? அங்கே போய் சப்போர்ட் பண்ணிட்டு இங்கே வந்து இஸ்லாமிய சகோதரருக்கு ஒரு லட்ச ரூபா கொடுக்கப்படும்னு சொன்னார். சொன்னாரா? ஹஜ்ஜு பயணம் போனால் இந்த காம்பன்சேஷன் ஏன் வருது? அவருக்கு மனசுக்குள்ளே அந்த ஒரு இது இருக்குது, நம்ம தவறு பண்ணுறோமோ அப்படிங்கிறது. பட் ஒரு குறிப்பிட்ட காலம் வரைக்கும் அவங்க வந்து இருக்கிற மாதிரி இருப்பாங்க. நேரம் வரும். நான் இன்றைக்கும் சொல்லுகிறேன் அஜீஸ், ஐந்தாண்டு காலம் மோடி பிரதமராக இல்லை. நான் மீண்டும் சொல்லுகிறேன், ஐந்தாண்டு காலம் மோடி பிரதமராக இல்லை.
தொடர்ச்சியாக இந்து மக்களுக்கு எதிராகவே திமுக செயல்பட்டு வருதுன்னு எச் ராஜா அவர்கள் குற்றம் சாட்டுறாரு. பள்ளிகளில் அந்த கயிறு அணிகிறத வந்து ஒரு இந்து மதத்துக்கு எதிரான ஒரு செயல் அப்படின்னு சொல்லி அவர் கண்டனம் தெரிவிக்கிறார். அதை எப்படி பார்க்குறீங்க?
என்னை பொறுத்த வரைக்கும் எந்த மதத்துக்கும்னு சொல்லலாம், அவங்க மொத்தமாக எல்லா மத அடையாளங்களும் இல்லாமல் மாணவர்கள் இருக்கணும், அவ்வளோதான். சாதி கயிறு வந்து உனக்கு மதம் சம்மந்தப்பட்டதா? இவன் இந்த ஆளு இல்லை.
இல்லை, பல பேர் வந்து கோயிலில் நேர்த்தி கடனுக்கு கயிறு கட்டுவாங்கன்னு சொல்கிறாங்க.
அங்கே நான் என்ன சொல்ல வரேன், சாதி கயிறு கட்டக்கூடாதுன்னு சொல்லியிருக்கு, ரைட். இதில் என்ன தவறு? சாதி நீ கட்டுற கயிறை சாமிக்கு கட்டுற, எல்லாரும் கட்டுறான், தப்பு கிடையாது. நீ வந்து பச்சை கயிறு கட்டினா ஒரு சாதி, மஞ்சள் கயிறு கட்டினா ஒரு சாதி, கருப்பு கயிறு கட்டினா ஒரு சாதின்னு நீ உன் வர, அதான் ஹெச் ராஜா பேசுவார். ஏன்னா அவர் சனாதனம் பேசுவார், உயர்ந்தவன் தாழ்ந்தவன் இடையவன் இதெல்லாம் பேசுவார். அதனால் அவருக்கு இதில் இடைஞ்சல் வருது. ஏன்னா அந்த கலர் உயர்ந்தவன்னா வெள்ளை கலர், கொஞ்சம் மீடியமானவனா பச்சை கலர், கடைசியாக இருக்காம்னா கருப்பு கலர், இப்படிலாம் கட்டி விடுவார் அவர். விட்டா அவரே தூக்கிட்டு போவார். அவர் அப்படி தான் கேட்பார். என்னை பொறுத்த வரைக்கும் ஸ்டூடெண்ட்ஸுக்கிட்ட எந்த ஐடென்டிட்டியும் வேண்டாம். அவன் he is a student, student is always a student.
இல்லை, இது ஒரு சர்வாதிகார போக்கு அப்படின்னு சொல்கிறாங்க.
யாரும் முட்டாள்தனமானது. சில நேரங்களில் சர்வாதிகாரமாக இருந்தால் தான் நான் இப்பொழுதும் சொல்லுகிறேன், எந்த ஒரு இடத்திலும் ஒரு ஒழுங்கை நீங்கள் நிலைநிறுத்த வேண்டும், சட்டம் ஒழுங்கை நிலைநிறுத்த வேண்டும் என்று சொன்னால் சில நடவடிக்கைகள் சர்வாதிகாரமாக இருந்தால் தான் முடியும். ஒழுங்கீனத்தை நீங்கள் வந்து அவ்வளோ சாதாரணமாக போ போ அப்படின்னா சிறைச்சாலையை விட்டுறலாமே, திறந்து விட்டுறலாமே, எல்லாருக்கும் போதனை சொல்லிட்டு சிறைச்சாலை என்னத்துக்கு அப்புறம் எடுக்க வேண்டிய இடத்தில் தயவு தாட்சணியம் இல்லாமல் சர்வாதிகாரத்தை போல் நடவடிக்கை எடுக்க வேண்டும்.
இல்லை, இந்து மக்களுக்கு எதிராக தானே இது போன்ற நிலைப்பாடுகள் இருக்குது.
அது இந்த யாரு
இஸ்லாமிய மக்களுக்கு வந்து பர்தா அணிகிறது உள்ளிட்ட பல விஷயங்கள் வந்து பண்ணுறாங்க. ஆனால் இந்துக்கள் வந்து திருநீர் அணிஞ்சாலோ கயிறு கட்டினாலோ இது ஒரு குற்றச்சாட்டாக.
கயிறு கட்டுறதுங்கிறது சாதி கயிறு கட்டுறது தான் தப்புன்னு சொல்லியிருக்கு. மத கயிறுன்னு அங்கே எவனும் சொல்லல. சாதி கயிறு கட்டுறது தப்பு. மத அடையாளங்கள் அப்படின்னு ஒட்டுமொத்தமாக தான் சொல்லப்பட்டிருக்கே ஒழிய இந்து மத அடையாளம், கிறிஸ்தவ மத அடையாளம், இவன் இந்து மதத்தில் திருநீர் வைக்கக்கூடாதுன்னா திரும்ப இவன் மட்டும் சிலுவை போட்டு போகலாமான்னு கேட்குறேன் நான். அது மட்டும் அனுமதிக்கப்பட்டிருக்காங்க. எந்த பள்ளிக்கூடத்துலையும் எனக்கு தெரிஞ்சு இப்போ மாணவர்களுக்கு இடையில ஏதோ, அதாவது தம்பி, சமூகத்தின் சில பின்தங்கிய இடங்களில் இந்த மாதிரியான சில பிரச்சனைகள் இருக்குது. இதை ரெக்டிஃபை பண்ணுறதுக்கு அவங்க கொடுத்துருக்காங்க. ஒரு நீதியரசர் சில ரெக்கமெண்டேஷன் முழுசாக படிக்காமல் ஏதோ ஒன்று வெளியே வந்ததை நம்ம பாட்டுக்கு பேசிக்கிட்டு இருந்தால் அர்த்தம் இல்லை. அந்த கயிறுங்கிறது எனக்கு தெரிந்து தெற்கு தென்மண்டலங்களில், குறிப்பாக மதுரைக்கு தெற்க திருநெல்வேலி ஏரியாக்களில் அந்த கயிறு கட்டுறதுங்கிறது சாதி கயிறாக இருக்குது. நம்மளே பல நேரம் பேசியிருக்கோமே. அப்போ அதை ஒழுங்கடானா இவங்களுக்கு எதுக்கு கோவம் வருது? அப்போ இவங்களுக்கு அந்த கயிறு இருக்கணும். வெள்ளை கயிறு, பச்சை கயிறு, மஞ்சள் கயிறு இருந்தால் தான் இவங்களுக்கு காலம் ஓடும். முட்டா பயக்கல. நாங்கள் இந்து மதத்துக்கு எதிராக வரல. சமூகத்தில் சமத்துவத்திற்கு எதிரான சூழல் எந்த அடையாளத்தில் இருந்தாலும் அந்த அடையாளம் நீக்கப்பட வேண்டும். அதில் என்ன தப்பு? நான் தான் கேட்குறேனே. ஒரு இந்து சகோதரனை நீ திருநீர் அணிவிக்க கூடாது அப்படின்னா கிறிஸ்தவன் சிலுவை போடக்கூடாது பள்ளிக்கூடத்துக்கு, இஸ்லாமிய சகோதரன் தொப்பி வச்சுட்டு போகக்கூடாது. உண்மை இது ஸ்ட்ராங்கு. இது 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 இதுதான் இதில் தான் சர்வாதிகாரமான நடவடிக்கை எடுக்கணுங்கிறேன் நான். மாணவனா நீ போறியா? மாணவனா போ. எதுக்காக யூனிஃபார்ம் கொண்டு வந்தோம்? எதுக்காக? அவர்கிட்ட கேளுங்க. அந்த ஹெச்ராஜா அறிவாளி இருக்காரு, அந்த அறிவாளிகிட்ட எதுக்கு ஏன் யூனிஃபார்ம் கொண்டு வந்தோம்? எந்த குழந்தையும் எந்த குழந்தையோட கூடுனதாகவோ குறைந்ததாகவோ பார்க்கப்படாமல் நாம் எல்லோரும் ஒரு தாய் பிள்ளைகள் என்பதைப் போல அந்த பிள்ளைகள் இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் கொண்டு வரப்பட்டது. அதையும் அப்பமும் இவங்க இவருக்கு முன்னோர்கள் இருக்காங்க. அப்பமே இந்த யூனிஃபார்ம் கொண்டு வரும்போதே அது எப்படி கொண்டு வரலாம், நாங்கள் எங்கள் விருப்பப்படியெல்லாம் ஆடை அணிவோம்லாம் பேசினாங்க. அப்புறம் ஆ, அதான். அதனால் சனாதன குரல்களை தூக்கி குப்பையில் போடுவோம். சமத்துவத்திற்கான ஆலோசனைகள் தந்தால் மாண்புமிகு முதலமைச்சர் திறந்த மனதோடு இருக்கிறார். மாணவ செல்வங்களினுடைய மனதில் கல்வியும் அவர்களுடைய ஒழுக்கமும் அவர்களுடைய எதிர்காலத்தையும் நிலைநிறுத்துகிற வகையில் யார் ஆலோசனை சொன்னாலும் தப்பித்தவறி ஏதேனும் சில நேரங்களில் ஹெச்ராஜா போன்றவர்கள் கூட ஆலோசனை சொல்லலாம்.
நன்றி. நிறைய அனுபவம் வாய்ந்த நல்ல தகவல்களை நேயர்களுக்கு சொல்லியிருக்கீங்க. உங்களுடைய நேரத்துக்கு மிக்க நன்றி.
மிக்க நன்றி. உங்களுக்கும் உங்கள் நேயர்களுக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள்.